வாங்கம்மா, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. கண்ணப்பா, காளியப்பா, எல்லாருக்கும் பரிமாறுங்க.
ஆ சரிங்க முதலாளி அம்மா. சாம்பார் சாம்பார், ரசம் ரசம், மோர் மோர். கூட்டு வேணுமா கூட்டு, அவியல், அப்பளம் வேணுமா, பாயாசம் வேணுமா, என்னம்மா வேணும் கேளுங்க கேளுங்க.
என்னம்மா எல்லாரும் சாப்பிடுங்க. வாய் வாய் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன எல்லாரும் உட்காந்துட்டாங்க, நமக்கு உட்காரதுக்கு இடமே இல்லை. சரி, நம்ம கார்த்திக் பக்கத்துல போய் உட்காந்துக்கலாம்.
என்ன சரோஜா, நீங்க சாப்பிடலையா?
இல்ல, அங்கெல்லாம் இடம் ஃபுல்லா இருக்கு, அதான் உங்க பக்கத்துல வந்து உட்காந்து சாப்பிடலான்னு வந்தேன்.
பரங்கி மண்டை இங்க இருந்து அங்க போய் உட்காந்துக்கிட்டா? ஐயோ, நம்ம ஆளு அவ புடிச்சுக்கிடுவா போலயே. இப்ப நம்ம என்ன செய்ய? ஏ பரங்கி மண்டை, இங்க வாடி, உனக்கு இடம் இருக்கு.
இல்லடி, இருக்கட்டும் டி, நான் இவர் பக்கத்துலயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். ஏய், இங்க எதுக்குடி வந்து உட்கார்ந்த? ஆச்சி, உட்காரதுக்கு இடமே இல்ல ஆச்சி, அதான் இங்க வந்தேன்.
அம்மா, சரோவை எதுவும் சொல்லாதீங்க, அவ இங்கேயே உட்காந்து சாப்பிடட்டும்.
சரி சரி.
என்ன இவ பக்கத்துல அவர் உட்காந்துக்கிட்டா? ஐயோ, என்னால பார்க்க முடியலையே, இந்த கன்றாவி குளத்தை பார்க்க முடியல. ஐயோ, இப்ப என்ன செய்ய? இந்த ஆன்ட்டியை தூக்கி இங்கிட்டு போட்டு நம்ம அங்கிட்டு போயிருமா? Aunty, aunty.
என்னடி சொல்லு.
ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, எனக்கு கொஞ்சம் இந்த இடம் கம்ஃபர்டபுளாக இல்லை. நீங்கள் இந்த பக்கம் வாரீங்களா? நான் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடி இடம் சரியில்லைங்க, நல்லா தானே இருக்கு, உட்காந்து சாப்பிட வேண்டியதானே?
ஐயோ, இந்த கிழவி வர கேட்டு கேட்டு கொள்ளுதே, நான் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. இப்போ என்னதான் சொல்லி இதை இந்த பக்கம் இழுக்க? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, உங்களுக்கு இந்த புஷ்பாக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டே சாப்பிடணுமா, அதான் உங்களை கூப்பிட்டாங்க. இந்த பக்கமாக வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
என்ன புஷ்பா கூப்பிட்டியாம்ல, எதுக்கு கூப்பிட்ட? அக்கா, நான் உங்களை கூப்பிடலையேக்கா, நெட்டச்சி தான் சொன்னா நீ அந்த பக்கமா வர சொல்லி கூப்பிட்டேன்னு. இவளுக்கு வேற வேலையே இல்ல. ஏமா சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்டு ஆளாளுக்கு வீட்டை பார்த்து போங்க.
அக்கா புஷ்பாக்கா, நீங்கள் அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட நல்லா பேசி பழகி இருந்தா தாங்க உங்களுக்கு நல்லது.
எனக்கு எதுக்குடி நல்லது? நீ ஒரு கோட்டிக்காரி, அதுகிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுதான், பேசாம இருக்கிறது ஒண்ணுதான். அது எப்ப பார்த்தாலும் சிடுமுஞ்சாவே இருக்கு. இதுகிட்டலாம் நான்லாம் பேச மாட்டேன் தாயி.
ஐயோ எக்கா, உங்க நல்லதுக்கு தாங்க சொல்றேன். நீங்க அதுகிட்ட நல்லா பேசி பழகி இருங்க. உங்க வீட்டு வாடகை கொஞ்சம் கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணும்.
ஓ அப்படி சொல்றியோ, சரி சரி. அக்கா இந்த பக்கமா வேணா வந்து உட்காருங்கக்கா, நம்ம பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். ஏமா மகங்காரன் இந்த பக்கம் உட்காந்துருக்கான், அவனுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு கொடுக்கணும். நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ கிழவி, அந்த பக்கமா போயேன். உன் மகனை கவனிச்சுக்கிறதுக்கு தான் நான் இருக்கோம்ல.
ஆ கார்த்திக், நல்லா சாப்பிடு சரியா? என்ன வேணுமோ ஏது வேணுமோ கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடு சரியா?
ஆ சரிம்மா.
சரிடி நெட்டச்சி, இந்த பக்கமா வேணாம் வா, நானும் புஷ்பா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கோம்.
சரிங்க ஆண்டி.
அம்மா யாருக்காச்சும் ரசம் வேணுமா? ரசம், மோர் வேணுமா? மோர். டேய் காளியப்பா, யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ கேட்டு கேட்டு குடு சரியா?
ஆ சரிடா கண்ணப்பா. அம்மா சாம்பார் வேணுமா? சாம்பார், சாம்பார் வேணுமா? சாம்பார்.
அப்பா கண்ணப்பா காளியப்பா எல்லாரையும் நல்லா கவனிங்க சரியா? அங்கேயும் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க பாரு, அவங்களுக்கும் சாப்பாடு பரிமாறு சரியா?
ஆ சரிங்க முதலாளி அம்மா. டேய் காளியப்பா, அங்க உட்காந்துருக்கவங்கள நீ கவனிச்சுக்கோ, இங்க இருக்கிறவங்கள நான் கவனிச்சுக்கிறேன்.
ஆ சரிடா கண்ணப்பா.
அம்மா ஆளு சரோஜா இங்கதான் இருக்கா. ஏ சரோ, சரோ.
சீ, இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் வலிஞ்சிக்கிட்டே இருக்கான்.
ஓய் சரோ, நல்லா சாப்பிடு சரியா? நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து.
சீ, இவன் ஒருத்தன். ஆ சரி சரி.
என்ன குட்டி, சாப்பிடாம என்னையே பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க. ஆமா கார்த்திக், நீங்க சாப்பிடாம அப்படியே இருக்கீங்க. ஏன் என்னாச்சு? ஃபாரின்ல சாப்பிட்டு சாப்பிட்டு இங்க உள்ள சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையா என்ன? எனக்கு ஃபாரின் சாப்பாடை விட நம்ம ஊர் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே தான் கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது நல்லாவே இருக்காது. நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா எங்கள் அம்மா சமையலை. சார் ஃபீல் பண்ணாதீங்க, அதான் நான் சமைச்சு போட நான் இருக்கம்ல. உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளுங்க, நான் சமைச்சு போடுறேன். என்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லை, நானும் நல்லா சமைப்பேன். உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளுங்க, எங்கள் வீட்டிலேருந்து நான் செஞ்சு கொண்டு வரேன்.
அப்படியா? நீங்க நல்லா சமைப்பீங்களா?
அட நீங்கள் என்ன இப்படி கேட்டீங்க? நான் சூப்பராக சமையல் பண்ணுவேன் தெரியுமா? என் சமையலை ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, திரும்ப திரும்ப வேணும் வேணும்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ருசியாக சமைப்பேன்.
அப்படியா? உண்மைக்குமே வா. கண்டிப்பா எனக்கு ஒரு நாள் செஞ்சு கொண்டு வாங்க சரியா?
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எதுக்கு, நான் நாளைக்கே உங்களுக்கு செஞ்சு கொண்டு வரேன். ஆ சரி குட்டி.
கார்த்திக், நீங்க என்ன அவகிட்டே பேசிட்டு இருக்கீங்க? என்கிட்டயும் பேசுங்க.
ஆ சொல்லு சரோ, உங்களுக்கு சமைக்க தெரியுமா? அவளுக்கு எங்க சமைக்க தெரியும்? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பூசணிக்காய் மாதிரி இருக்கா. இவளுக்கு நல்லா சாப்பிட தான் தெரியும், சமைக்கலாம் தெரியாது.
ஏடி, வாயை மூடுடி குட்டி.
சரி விடுங்க சரோ, இப்பெல்லாம் நிறைய யூடியூப்லலாம் நிறைய சமையல் குறிப்புலாம் வருதுல்ல, நீங்களும் நல்லா சமைச்சு பழகுங்க.
கார்த்திக், நான் நல்லா தான் சமைப்பேன். அவ பொய் சொல்றா. உங்களுக்காண்டி நான் நாளைக்கு சமைச்சு கொண்டு வரேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, இப்போ சாப்பிடலாமா?
ஏய் சரோ, நீ நல்லா சமைப்பியா? எனக்கும் சமைச்சு கொண்டு வாயேன்.
போடா லூசு பயலே, உனக்கெல்லாம் நான் சமைச்சு கொண்டு வர மாட்டேன்.
என்ன சரோ, எங்க முதலாளி ஐயாவுக்கெல்லாம் சமைச்சு கொண்டு வரேங்க, எனக்கெல்லாம் சமைச்சு கொண்டு வர மாட்டியா?
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருக்கான். ஆ, நாளைக்கு சமைச்சனா மிச்சம் மீதி இருந்தா கொண்டு வந்து கொடுக்க.
உண்மைக்குமேவா சரோ சொல்ற? எனக்காண்டி நீ சமைச்சு கொண்டு வர போறியா? ஐ, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
எப்பா தம்பி, மோர் கொண்டு வா.
நம்ம சரோ கிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துலதான் மோர் வேணும் ரசம் வேணும்ட்டு. இந்த வாரேம்மா.
நல்ல வேலை போய் தொலைஞ்சிட்டான். நம், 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 நம். நம், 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 நம். இக்கா, சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையா இருக்குக்கா. உங்க பையனுக்காண்டி பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க என்னக்கா? ஆமாம்மா, எனக்கு என் மகன்னா உசுறு தெரியுமா? இவனுக்காண்டி தான் பார்த்து பார்த்து செஞ்சேன். 5 வருஷமா என்னை பார்க்க ஒரு நாள் கூட வந்ததே இல்லை. இப்பதான் மனசு மாதிரி வந்திருக்கான். ஏங்கா உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா என்ன? அது ஒரு பெரிய கதைமா, அது என்னத்த சொல்ல. அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தான் சண்டை. அதில் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போனவன் 5 வருஷம் கழிச்சு வந்திருக்கான். அப்படியாக்கா, என்ன பிரச்சனைக்கா? இன்னொரு நாள் சொல்றேன் புஷ்பா. ஆ சரிக்கா. ஹவுஸ் ஓனர் அக்கா, நம்ம ஐயா வரலையா சாப்பிட்றதுக்கு? மகன் ஊர்ல இருந்து வாரான் தெரிஞ்சதுல இருந்து வரவே மாட்டிக்காரு. சரியா வீட்டுக்கு வரல, தோட்டத்திலே இருக்காரு. அதான் சூர்யா சாப்பாடு கொண்டு போயிருக்கான். ஏன்க்கா இன்னுமாக்கா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? சரியாகலையா என்ன? எங்கம்மா சரியாவும் சரியாவும் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமா மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்கக்கா, சரியாயிரும். சரிம்மா, என்னெல்லாம் வேணுமோ அதை நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. வீட்டுக்கு வேணா கொண்டு போங்க உங்க பிள்ளைகளுக்கெல்லாம், சரியா? ஆ சரிங்கக்கா. சாப்பாடு நிறையாதாம்மா இருக்கு, நைட்டுக்கும் வரும் நினைக்கேன். எவ்வளோ இருக்கோ கொண்டு போங்க, சரியா? ஆ சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா. என்ன புஷ்பா நீ நன்றி சொல்லிக்கிட்டு சும்மா இரு. ம் சரிக்கா. ஏக்கா உண்மையிலேயே உங்க மனசு மாதிரி யாருக்கும் வராதுக்கா. உங்களோட சேர்ந்து எங்களை உட்கார வச்சு சாப்பிட வைக்கீங்கல்ல, இந்த மனசு யாருக்கும் வராதுக்கா. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய் கண்ணப்பா, வாய வாய பார்த்துட்டு இருக்காத, என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கவனி.
ஆ சரிங்க முதலாளி அம்மா.
வாவ், இவர் எவ்வளோ அழகா சாப்பிட்றாரு. ஃபாரின்ல உள்ளவங்கலாம் இப்படி தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கேன். நல்ல ஸ்டைலாக சாப்பிட்றாரு. எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட காதலை இவர்கிட்ட நம்ம சொல்லியே ஆகணும்.
என்ன இந்த நெட்டச்சி சாப்பிடாம அவரை பார்த்துக்கிட்டே இருக்கா? ச்சே.
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? என்னையுமே பார்த்துட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க. ஆ சரி கார்த்திக்.
அம்மா கார்த்திக், நீங்க எதுக்காண்டி ஃபாரின்க்கு போனீங்க?
சும்மா வேலை விஷயமா தான் போனேன்.
ஓ, அப்ப நீங்க ஃபாரின்ல ஒர்க் பண்றீங்களோ? எவ்வளோ சேலரி?
எனக்கு கிட்டத்தட்ட 5 lakhs வரும்.
என்னது 5 லேக்ஸா? 1 இயர்க்கா?
1 மந்த்துக்கு. அடி ஆத்தாடி, ஒரு மாசத்துக்கு 5 லட்சம் ரூபாயா? ஆ
என்ன கார்த்திக் சொல்றீங்க? 5 லட்ச ரூபா சேலரியா? அதுவும் ஒரு மாசத்துக்கா?
ஆமா ஆமா, 1 மந்த்துக்கு தான். சரோ சாப்பிடுங்க. குட்டி நீயும் சாப்பிடு.
இங்க நம்ம வீட்டு வாடகை 5000 ரூபா கொடுக்கறதுக்கே நாக்கு தள்ளுது. இவர் ஒரு மாசம் 5 லட்ச ரூபா சம்பாதிக்காரு. இவருக்கும் நமக்கும் செட் ஆகுமா? எப்படி செட் ஆகத்தான் செய்யும். இவரை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி நம்ம லவ் பண்றத சொல்லிடணும். சொல்லிட்டோம்னா அந்த வீட்டோட மொத்த ராஜ்யமும் நமக்கு தான். இனிமேல் யாரும் நம்ம கிட்ட வாடகை கேட்க மாட்டாங்க. நம்ம தான் போய் எல்லார்கிட்டையும் வாடகை கேட்போம். ஏய் ஒழுங்கா வாடகையை கொடு அப்படின்னு போய் எல்லார்கிட்டையும் நம்ம கேட்கணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை மாறும்.
பரவாயில்லையே, கார்த்திக் இவ்வளோ சம்பாதிக்கானா? அதுவும் 5 லட்ச ரூபாயா? எங்க அம்மா கிட்ட ஒரு 5 ரூபா வேணும்னு கேட்டா கூட என்னை ஏன் எதுக்குன்னு கேட்பாங்க. 5 ரூபா கொடுக்கறதுக்கு கூட அப்படி யோசிப்பாங்க. நமக்கு 5 லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த 5 லட்ச ரூபா மாசம் மாசம் வரும். அது போக இந்த வீட்டோட சொத்து, அப்புறம் கொத்துச்சாவி, வீட்டுச்சாவி எல்லாம் நம்ம கைக்கு தான். அந்த ராஜ்யமே நமக்கு தான். பரவாயில்ல, கார்த்திக் எப்படியாச்சும் லவ் பண்ணி கல்யாணத்தை முடிச்சிடணும்.
கார்த்திக் எனக்கு தான்.
இல்ல இல்ல, கார்த்திக் எனக்கு தான் கிடைப்பான்.
எத்தனை பேர் கூட்டத்துல நின்னாலும் நமக்கு நம்ம சரோவோட முகம் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. I love you Saroja. உன்கிட்ட என்னோட காதலை நான் எப்பந்தான் சொல்ல போறேனோ தெரியல. என் காதலை சொன்ன உடனே நீ ஓடி வந்து கட்டி பிடிச்சி I love you Kannappa அப்படின்னு நீ சொல்லணும். அதை நான் கேட்கணும். இந்த நாள் எப்போ வரும்? கூடிய சீக்கிரத்திலேயே நான் உன்கிட்ட என்னோட காதலை சொல்லுவேன் சரோ. I love you Saro.
எதுக்கு தான் அந்த கண்ணப்ப எங்க போனாலும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கானோ? சீ, இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. Karthik, I love you Karthik.